நாம் என்ன நினைக்கிறோம்னா, நான் ஒரு உதாரணத்துக்கு ஒரு ஒரு படிப்பு படிக்கணும்னு நினைக்கிறோம். ரொம்ப கஷ்டப்பட்டு நான் படித்தேன் தெரியுமா உங்களுக்கு? இரவு பகல் பார்க்காம எங்கள் வீட்டில் ஒரு வரக்காப்பி வச்சு கொடுப்பாங்க. அதை டீயை குடிச்சிக்கிட்டு காப்பி குடிச்சிட்டு லைட்டு தெரு விளக்கில் உட்காந்தெல்லாம் நான் படிச்சிருக்கிறேன். எவ்வளோ கஷ்டப்பட்டு தெரியுமா நான் படிக்கிறதுக்கு? நான் கஷ்டப்பட்டேன், நான் கஷ்டப்பட்டேன் அப்படின்னு தான் சொல்லி கொண்டு இருப்போம். நீங்கள் அறிதல் என்ற ஒரு செயலுக்கு இறைவனுடைய உதவி ஒன்று இருந்தது என்பதை யாரும் கஷ்டப்படுற யாரும் சொல்வதில்லை. ஏன் தெரியல அவங்களுக்கு. புத்தகத்தை படித்து தெரிஞ்சுக்கிட்ட அளவுக்கு இந்த அறிவு சிவபெருமான் கொடுத்த அறிவு என்பதை அவங்களுக்கு அந்த புத்தகம் சொல்லி கொடுக்கல. நீங்கள் எதை அறிந்தாலும் சரி, நம்ம சமயம் என்ன சொல்லுகிறது? நீ சமயத்தை அறிந்தால்தான் இறைவன் கொடுத்தான் இல்லை, நீ எதை அறிந்தாலும் இறைவன் உனக்கு உதவி செய்யலைன்னா உன்னால் எதையும் அறிய முடியாது அப்படிங்கிறதான் நம் சமயம் நமக்கு அறிவுறுத்துகிற இன்றியமையாத செய்தி. நீங்கள் மருத்துவராக இருந்தால் அந்த மருத்துவ அறிவு இறைவன் கொடுத்தது. நீங்கள் வழக்கறிஞர்னா வழக்கறிஞருக்கான அறிவு இறைவன் கொடுத்தது. நீங்கள் ஒரு தொழிலில் வல்லுநராக இருக்கீங்கன்னா அந்த தொழிலுக்கான அறிவு இறைவன் கொடுத்தது. நீங்கள் என்ன நினச்சிருக்கீங்க, இது எனக்குள்ளேயே பிறந்ததுலேருந்து எங்கிட்டயே இருக்குது அப்படின்னு நினச்சிட்டு இருக்கிறோம். அப்படிலாம் இல்லை. இறைவன் அவரவர்க்கு என்று அவரவர் அறிவுக்கு ஏற்பத்தான் அறிவுறுத்துவான். அந்த அறிவுத்திறன் அவன் அந்த உயிர் செய்கிற பாவ புண்ணியத்துக்கு ஏற்பத்தான் அறிவுறுத்துவான். இதுக்கு எனக்கு ஒரு துறை வராது, இன்னொருத்துக்கு இன்னொரு துறை வரும். ஏன் எனக்கு இது வரல அப்படின்னா அந்த துறைக்கான அறிவு என்கிட்ட அந்த இல்லை, எனவே இறைவன் அதை அறிவுறுத்தலை. எனக்கு எதை கொடுக்கணுமோ அதை இறைவன் கொடுத்துருக்கு. அது இறைவன் கொடுத்ததைத்தான் நான் அறிய முடியுமே அன்றி அவன் கொடுக்காத ஒன்றை எவ்வளவு முயன்றாலும் நாம் அறிந்து கொள்ள ஒருபோதும் இயலாது என்பதை நம்முடைய பெருமக்கள் தெளிவாக சொல்லியிருக்கிறாங்க. ஐயத்துக்கு இடமின்றி நமக்கு உணர்த்தி இருக்கிறார்கள். அந்த வகையில் நாவுக்கரசருக்கு இப்படி பேசாது இருக்க வேண்டும், அடுத்தது உணவு எடுத்துக்கொள்ளாது இருக்க வேண்டும். இந்த உணர்வு எப்படி வந்துச்சு? சிவபெருமான் அவர் உள்ளத்தில் உணர்த்தினார்.